ஆய கலைகள் அறுபத்து நான்குல கோலமும் ஒண்ணு. அந்த கோலத்துல ஒரு சாதனை முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கோலம் ஆர்வலர்கள், அதாவது தங்களை கோலம் எந்தூசியாசிஸ்ட்னு சொல்லிக்கொள்ளும் மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு லட்சம் புள்ளியில பிரம்மாண்ட கோலம் போட்டிருக்காங்க. சென்னையில கடந்த எட்டாம் தேதி தனியார் பள்ளியில ஒன்று கூடிய சுமார் எண்பது பேர் ஒரு லட்சம் புள்ளிகள் வைத்து பிரம்மமுடி கோலம் போட்டிருக்காங்க. இந்த சிக்கு கோலத்தை அஞ்சு மணி நேரத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
வணக்கம், நான் வின்ஸ்ராஜ். இன்னைக்கு நாங்கள் ஒரு எண்பது பேர் பெரிய சிக்கு கோலம், அதாவது முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு புள்ளி கணக்கில் நாங்கள் ஒரு பெரிய சிக்கு கோலம் போடுறோம். அந்த சிக்கு கோலத்தோட பேர் பிரம்மமுடி. பிரம்மமுடி அப்படின்றது ஒரு இழை, ஒரே ஒரு கோடு மட்டும்தான் ஒரு சிக்கு கோலத்தில் இருக்கும். அது ஒரு இடத்துல ஆரம்பித்து அதே இடத்துல முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் பிரம்மமுடி. ஸோ இப்போ இந்த பிரம்மமுடி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட வாழ்க்கை தத்துவத்தோட ஒப்பிடலாம். அதாவது நம்ம எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ, அது எந்த நம்பிக்கையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சு கடவுளோ இல்லை எந்த இதுவோ அங்கே ஆரம்பித்து நம்ம திருப்பி பயணித்து இந்த உலகத்தில் பயணித்து திருப்பி நம்ம அங்கேயே போகிறோம். அதே தான் இந்த பிரம்மமுடி. இந்த முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு, அதாவது ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி சில்லற புள்ளிகள் இருக்கிற இந்த கோலத்தில் ஒரே ஒரு கோடு மட்டும் எல்லா புள்ளிகளை இணைச்சி ஒரு கோலமிடுறோம். இந்த சிக்கு கோலத்தோட பேர் பிரம்மமுடி. இன்னைக்கு நாங்கள் ஒரு பெரிய பிரம்மாண்டமான பிரம்மமுடி மூவாயிரத்தி நூறு சதுர அடியில் நாங்கள் போட்டிருக்கோம்.
இந்த கோலம்லாம் வந்து சாதாரண விஷயம்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கோலம் வந்து எல்லாருக்கும் எவ்வளோ மன நிம்மதி கொடுக்குது, நாங்கள்லாம் வந்து எவ்வளோ இதை அட்மையர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். எங்களுக்கெல்லாம் வந்து கோலம்லாம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது.
முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு லைன் இந்த கோலத்தில் வந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு லைன் முந்நூற்றி முப்பத்தஞ்சு வரிசையில் வந்து இந்த கோலத்தை வந்து போட ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு பேர் பிரம்மமுடி கோலம். இந்த கோலத்தை ஃபஸ்ட்டு புள்ளியிலேருந்து ஆரம்பித்து லாஸ்ட்டு முடிக்கிறது வந்து அதே ஃபஸ்ட்டு புள்ளியில் முடிக்கிறது தான் வந்து பிரம்மமுடி கோலம் வந்து.
கோலம் போடுறதுல ஒரு பெனிஃபிட் என்னன்னா, நம்ம குனிஞ்சு கோலம் போடும்போது நம்மளோட சுழிமுனை நல்லா வேலை செய்யும். சுழிமுனை வேலை செஞ்சாலே நம்மளோட மூளையெல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால தான் பெண்கள் சிறுசாக போடாமல் கோலத்தை பெருசாக போடணும். அவங்க குனிஞ்சு எவ்வளோ தூரம் போடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இடுப்பு இடுப்பு ஆரோக்கியம், அப்புறம் வந்து புத்தி, மன அழுத்தம் இதெல்லாம் ரொம்ப கிளியராகிடும். ஸோ பெண்கள் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ குடும்பத்துக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஸோ கோலன்றது ஒவ்வொரு பெண்களுக்கும் சொல்கிற ஒரு சின்ன கருத்து. சும்மா எழுந்தோமா தெளிச்சோமா சின்னதாக போடுறோமோன்னு இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குனிஞ்சு எவ்வளோ பெருசாக போடுறோமோ அவ்வளவும் நல்லது.
இது வந்து ஒரு தியானம் மாதிரி ஒரு மெடிடேஷனாக இருக்குது. இதில் கோலம் போடும்போது நமக்கு வேறு எந்த தாட்டும் வராது, எந்த திங்கிங்கும் வராதுனால இதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிடுறோம். அதனால நமக்கு மெடிடேஷன் இருக்குது. அதனால வேறு எந்த கவலையும் இருக்காது, வேறு எதுலேயும் நம்ம மனசு போகாது.
இந்த ஃபீல்டில் இருக்குது மனசுக்கும் மைண்டு ஒரு ரிலாக்ஸாக இருக்குது, சந்தோஷமாக நிறைய கொடுக்குது. எங்களுக்கு பிடிச்ச வேலை செய்கிறதுனால எங்களுக்கு மனசு நிறைவாகவும் இருக்குது. Thanks.
இந்த கோலம் போடுறதுனால நம்மளுக்கு வந்து நிறைய மெமரி பவர்ஸ் வரும், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு பஸ்ட் கூட பண்ணலாம் இதில்.
நிறைய பேருக்கு ஒரு நினைப்பு இருக்கு, கோலம் தானேன்னு. கோலம் மட்டும் கிடையாதுங்க. ஒரு கோலம் இடுறீங்கன்னா அது யோகாவும் மெடிடேஷனும் கலந்த ஒரு கலவையாகும். இது நம்ம கோலம் இடுறது ஆயக்கலையில ஒரு கலை. கண்டிப்பா கோலம் இடுறோம், ஏன்னா அலங்காரம் தான். ஸோ அந்த கலை வந்து பெண்களுக்கு மட்டுமானது கிடையாது, ஆண்களும். எங்களோட கோலம் எந்தூசியாஸ்ல கிட்டத்தட்ட நாலஞ்சு அஞ்சாறு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே எங்களோட சேர்ந்து டாஸ்க் பண்றாங்க. இன்னைக்கு ரெண்டு பேர் வந்து எங்களோட கோலமிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பெண்களுக்கான பகுதி கிடையாது, எல்லாரும் போடலாம். இந்த கோலம் போடுறது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட ஞாபக சக்தி மற்றும் எல்லா வித விதத்துலையும் உங்களோட, அதாவது உடலுக்கும் மனதுக்கும் ஒரு பயிற்சி அப்படின்னா கண்டிப்பா கோலக்கலையில அதுதான். அதை வந்து மறுக்க முடியாதது ஒண்ணு. இப்போ வர இப்போ நாங்க கார்த்திகை மாசம் முப்பது நாளும் கோலமிட்டு அதுக்கு மேல விளக்கு வைக்கிறதுக்கு நாங்க எல்லாத்துக்கும் பரிந்து பரிந்துரை செய்யறோம். மற்ற நாள்ல நம்ம கோலத்துக்கு மேல விளக்கு வைக்க மாட்டோம். ஸோ மார்கழி மாசத்துல வரும்போது, அடுத்த மாசம் வரும்போது அந்த விளக்கு எல்லாமே நம்மளோட வீட்டு, அதாவது வாசப்படி இருக்குங்களா, ரெண்டு பக்கமும் வைப்போம் நம்ம. ஸோ மார்கழி மாசத்துல கோலம் எல்லாருமே போடுவீங்க. நன்றி, வணக்கம்.